வணக்கம். ஜப்பானியர்கள் நீண்ட ஆயுளுடன் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு அவர்களின் உணவு பழக்கங்களும் மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை முறையும் முக்கிய காரணங்கள். அதிலும் குறிப்பாக அவர்களின் ஃபிட்டான உடல் அமைப்பிற்கு அவர்கள் அருந்தும் ஒரு பாரம்பரிய பானம்தான் முக்கிய காரணமாக சொல்லப்படுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இஞ்சி மற்றும் எலுமிச்சை கொண்டு தயாரிக்கப்படுற இந்த பானம் உலகம் முழுவதும் தற்போது பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. தொப்பையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்தி சரும பொலிவையும் மேம்படுத்துது. இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயது அதிகரிக்கும் போது வயிற்று பகுதியில் கொழுப்பு சேர்ந்து தொப்பை போடுது. இது மன உளைச்சலை ஏற்படுத்துவதோடு பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளையும் கொண்டு வரும். ஆனால் இஞ்சி எலுமிச்சை பானம் கொழுப்பை கரைத்து தொப்பையை குறைத்து உடலை ஃபிட்டாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்கிறது. தொப்பை இருக்கிறவங்க இந்த பானத்தை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பானம் இரத்த அழுத்தம் மற்றும் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. இஞ்சி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. எலுமிச்சையில் இருக்கிற பொட்டாசியம் இரத்த குழாய்களின் அழுத்தத்தை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவுது. அதனால் இந்த பானத்தை தினம் தினமும் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இதய பிரச்சனைகளின் அபாயத்தையும் நம்மளால் குறைக்க முடியும். அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாவே விரைவில் தொப்பை வந்துடும். ஆனால் இந்த பானத்தில் இருக்கிற இஞ்சி மற்றும் எலுமிச்சை நொதிகள் செரிமானத்தை ஊக்குவித்து மலச்சிக்கல், அசிடிட்டி, வயிற்று உப்புசம் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. மேலும் இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது. முகப்பரு மற்றும் பொலிவிழந்த சருமம் இருக்கிறவங்க இந்த பானத்தை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அதில் இருக்கிற வைட்டமின் சி சரும செல்களை ஆரோக்கியமாக வைத்து சருமத்தை அழகாகவும் பொலிவாகவும் வச்சிருக்க உதவுது. இந்த ஜப்பானிய தேநீர் தயாரிக்கிறதுக்கு என்ன வேணும், எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு இன்ச் இஞ்சி, ஒன்றரை கப் தண்ணீர், பாதி எலுமிச்சம்பழம் வேணும். இஞ்சியை தோல் நீக்கி தட்டி தண்ணீரில் போட்டு ஐந்து ஆறு நிமிடங்கள் கொதிக்க வைக்கணும். வெது வெதுப்பானதும் வடிகட்டி அதில் எலுமிச்சை சாறை கலந்துக்கணும். இந்த நீரை எப்போது வேண்டுமானாலும் குடிக்கலாம். ஆனால் அதிக பலன் பெறதுக்கு காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இதனால் செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்படும், உடலின் மெட்டபாலிசம் மேம்படும், கொழுப்பு எரிக்கப்பட்டு தொப்பை குறையும். நம்ம சர்க்கரை சேர்க்காம தேன் மட்டும் சேர்த்து குடிக்கிறது இன்னுமே நல்லது. மேலும் த தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.